இங்க ஐயாயிரம் ஹெக்டேர் வெறும் மல்லிப்பூ தான் விவசாயம், மலர் விவசாயம். இந்த பகுதியினால கிருஷ்ணகிரி, பர்கூர், போச்சம்பள்ளி, இந்த மாதிரி ஊத்தங்கரை எல்லாமே மலர் விவசாயம். எல்லாருமே மலர் விவசாயம்னா பூ, பூ தானே, பூவை தான் நம்ம விளைவிச்சு கொடுக்குறோம். அந்த காலத்துல கிருஷ்ணகிரியோடைய பூ இருக்கு இல்லையா, அந்த பூ ரோஜாக்கு அவ்வளோ அவ்வளோ மதிப்பு, வேல்யூ இருக்குமா. இப்ப பாத்தீங்கன்னா இன்றைக்கு கூட மலேசியால இருக்கக்கூடிய பத்துமலை முருகன் பெரிய ஒரு அவர் உலக புகழ் பெற்ற ஒரு முருகன் கோவில் மலேசியால இருக்கு. பத்துமலை, அதான் பத்துமலை பத்து கேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த முருகன் கோயிலுக்கு இங்க இருந்துதான் வாரம் வாரம் ரோஜா பூ போதான். இந்த பகுதியில இருந்து ரோஜா விளைவித்து அங்க போய் அந்த மாலையை தான் அவருக்கு போடுறாங்களா. அப்ப எவ்வளவு பெரிய விஷயம் இது. இந்த மாவட்டத்துல ரோஜாக்களும் மல்லிப்பூக்களும் அப்படி ஒரு மலர் விவசாயம் பூத்து குலுங்கி இந்த பூமியில அது விவசாயத்துக்கு ஏத்த மாதிரி இங்க ஏதாவது மலர் சேமிப்பு கிடங்கு இருக்கா? கிடங்கு இருக்கா? கிடையாது. இருக்குதாமா? கோடவுன் இருக்கா? பூவெல்லாம் பத்திரமா அங்க வச்சு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு இங்க ஏதாவது கிடங்குகள் இருக்கிறதா? கிடையாது. அன்னைக்கே நீங்க வித்தாதான் உண்டு, இல்லைன்னா அத பாதுகாக்கிறதுக்கு கிடையாது. ஆனா மற்ற ஊர்கள் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எல்லா நாடுகள்லயும் சரி, இப்ப பிப்ரவரி பதினாலு, நான் என்னுடைய குட்டி என் பொண்ணுங்க இருக்குங்க, ஒரு பத்து பொண்ணுங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க. பிப்ரவரி பதினாலுனா என்னம்மா? ஆஹ் வேலண்டைன்ஸ் டே, காதலர் தினம். காதலர் தினத்துக்கு எது தெரியுமா அதிகமா விற்பனையாகும்? ரோஜா, ரோஜா பூக்கள். நீங்க அழகா சிரிச்சிட்டு இருக்கிறீங்க, உங்களை மாதிரி அழகாக இருக்கக்கூடிய அந்த ரோஜா பூக்கள் தான் விற்பனை ஆகும். அதுவும் வெளிநாடு, அமெரிக்காவா இருக்கட்டும், லண்டனா இருக்கட்டும், ஸ்வீடனா இருக்கட்டும், நார்வேவா இருக்கட்டும், எல்லா பிரான்ஸ், பாரிஸ், எல்லா ஊர்லயும் கொத்து கொத்தாக ரோஜா பூக்கள் தான் விற்க விற்பனையாகும். சாக்லேட் அடுத்தது. ஆனா அந்த ரோஜா பூக்களுக்கு அவ்வளவு டிமாண்ட், அவ்வளவு மதிப்பு. எங்க எந்த நாட்டுல ரோஜா விளைவிச்சாலும் அதை வாங்கிட்டு வருவாங்களாம். டாலர் கணக்குல அதை செலவு பண்ணி கொண்டு வந்து அந்த ஊர்ல வச்சிருப்பாங்களா. ஏன்னா அந்த ஊர்ல எல்லாம் விவசாயம் இருக்கும், இருந்தாலும் நம்ம ஊர்ல இருக்கிற அளவுக்கு இருக்காது. இங்க பர்கூர்ல மட்டும் ஐயாயிரம் ஏ ஹெக்டேர் பூ மட்டுமே நம்ம விவசாயம் பண்றோம். அத மாதிரி நம்ம இந்தியா முழுக்க பாருங்க, தமிழ்நாடு முழுக்க எங்க பார்த்தாலும் மலர் விவசாயம். ஆனா இன்னைக்கு அந்த பூவை கொண்டு போய் நம்மளால வெளிநாட்டுல வித்திருக்கலாம். வித்தா நமக்கு நல்ல நல்ல வருமானம் இல்லையா? மலர் விவசாயம் தான் இத்தனை மகளிரும் செய்யறோம். அப்படி இருக்கும் பொழுது இதை வெளிநாடுகளில் கொண்டு போய் விற்றால் அத்தனை கத்தனை நல்ல அவர்களுக்கு வணிகம் நல்லா இருந்திருக்கும். இங்க நம்மளுடைய பெண்கள் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். அவங்க கையில ஒரு பத்து காசு இருந்தா நல்லா இருக்குமா இல்லையா? உங்க பீரோல காசு இருந்தா உங்க பீரோல பூ வித்து ஒரு காசு வச்சிருப்பீங்க. எதுக்கு வச்சிருப்பீங்க? ஒண்ணு பசங்க படிப்பு, இல்லையா வீடு கட்டணும், இல்லையா பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ கல்யாணம் பண்ணணும். இதுக்காக தானே வச்சிருப்போம், வேற எதுக்கு வச்சிருக்க போறோம்? இந்த காசு இருக்கும். ஆனா இதற்கு ஏற்றாற் போல் இங்க எதுவுமே பண்ணல.